நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Ukraine Russia இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில நடந்து வரக்கூடிய இந்த போர், அதை நிறுத்துவதற்காக அமெரிக்கா முன்மொழிந்ததாக கூறப்படும் நூறு நாளுக்கான ceasefire deal, இது முழுக்க முழுக்க பொய்யான ஒரு தகவல். இந்தியாவில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் தப்பு தப்பாக செய்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு உண்மையை போட்டு உடச்சிருக்காரு Ukraine உடைய அஃபிஷியல் அந்த ஆன்லைன் ரிப்போர்ட்டு. அதை சொன்னவர் யார், அதை பற்றிய விரிவான விவரங்களை நம்ம பார்க்கலாம். அதோடு சேர்த்து யூகே, நம்மை ஆண்ட இந்த பிரிட்டிஷ்காரங்க இப்போ Russia வை பார்த்து உச்சா போய் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக Russia வினுடைய ஸ்பைஷிப், இன்னொரு பக்கம் திமிங்கிலம், இதை வைத்து ஒரு மிகச்சிறந்த ஒரு காமெடி ஒன்று அரங்கேறி இருக்கிறது. அதோடு சேர்த்து Russia வினுடைய ஓர்சனிக் ஆயுதம் இப்போது பெலாரஸை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. பெலாரஸில் எலெக்ஷன் நடக்குது, அதை பற்றின டீட்டெயில் இருக்கா பிரசாத்னு கேட்டால் மைக்ரண்ட்ல ஆரம்பித்து ஒட்டுமொத்த இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸையும் சேர்த்து வச்சு பார்த்துடலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
RussiaUkraineWar போரை எப்பப்பா நிறுத்த போறீங்க? Ukraine உக்கான நிதி கொடுக்கறத தான் அமெரிக்கா நிறுத்தி வச்சிருச்சே, யூரோப்பியன் யூனியனுக்கும் Russia வுக்குமான போரை வந்து அமெரிக்கா தொடங்கி வச்சிருச்சே அப்படின்னு கேட்டால் உண்மையான விஷயம்தான். நீங்கள் நான் சொல்கிறதும் சரி, நீங்கள் நினைக்கிறதும் சரி. அப்போது இந்த காயினை எப்படி கரெக்டாக பார்த்து பாக்கெட் பண்ணுறாரு Trump அப்படின்னு கேட்டால், அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் ஒன்றை ஃபஸ்ட்டு வந்து Russia வுக்கு முன்மொழிஞ்சார். NATO வில் Ukraine ஐ சேர்க்கறதுக்கு ஒரு இருபது ஆண்டுகள் டைம் கேட்டிருந்தார். இருபது ஆண்டுகள் நாங்கள் NATO வில் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தார். அதை Russia புறக்கணிச்சிட்டாங்க. இப்போ ஒரு நூறு நாள் போர் திட்டம் தொடர்பான விவரங்கள் வந்து அமெரிக்காவிலிருந்து வெளியிடப்பட்டதாகவும் அதை Russia மறுத்ததாகவும் ஒரு செய்தி, ரைட்டா? இது ஒரு ரிலேட்டடான ஒரு பொய்யான தகவல் ஒன்று பரப்பப்பட்டுச்சு. இதை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய பொக்கிஷமான சில சேனல்கள்லாம் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. அது வந்து ரொம்ப ரஃப்பான ஃபால்ஸான ஸ்டேட்மெண்ட்டு. உண்மையான செய்தி என்ன அப்படின்னா, Ukraine உடைய பிரசிடென்டினுடைய ஹெட் ஆஃபீஸ், அதாவது ஆண்ட்ரி எர்மார்க் அப்படிங்கிற நபர் வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், எங்களுடைய ஆன்லைனில் நாங்கள் மிக முக்கியமான டாக்குமெண்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, மே மாதம் ஒன்பதாம் தேதி டிச ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ளே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஒன்பது இந்த நாட்களுக்குள்ள இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு Trump வந்து ஒரு நூறு நாள் போர் திட்டம் ஒன்று கொடுத்ததா சொல்கிறாங்க.
அது வந்து உண்மையே கிடையாது, அது இந்தியாவில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் வந்து தவறாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி. ஈஸ்டர் போர் நிறுத்தம் தொடர்பான செய்திகள் எல்லாமே பொய்யான செய்திகள் அப்படின்னு போட்டு உடைக்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து என்னென்னா, பிரிட்டிஷ் நியூஸ் பேப்பர் வந்து தி சண்டே டைம்ஸ் அப்படிங்கிற நியூஸ் சேனல் வந்து ஒரு நாலு வீடியோ வெளியிட்டாங்க. அதை பேஸாக வச்சு அமெரிக்காவினுடைய சில லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில பத்திரிகைகள் வந்து அந்த செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. அப்படிப்பட்ட செய்திகள் உண்மையே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பீஸ் மேக்கராக அது யாருக்கு யாருக்கு இடையிலனா Ukraine உக்கும் Russia வுக்கும் இடையில பீஸ் மேக்கராக அமெரிக்கா சைடில் இருந்து கெத் கெல்லோக் அப்படிங்கிறவர் மட்டும்தான் இப்போதைக்கு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. மற்றபடி Trump இனுடைய ஆஃபீஸில் இருந்தோ Russia கிட்ட இருந்தோ எந்த விதமான அழுத்தமும் எங்களுக்கு வரலை. அதே நேரத்தில் எங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிதி ஸ்டாப் ஆயிருக்கு. நாங்கள் யூரோப்பியன் யூனியன்ட்ட நிதி கேட்டிருக்கோம். அமெரிக்கா கைவிட்டாலும் மீதி இருக்கக்கூடிய யூரோப்பியன் நாடுகளும் NATO வில் அங்கத்தினராக இருக்கக்கூடிய முப்பத்தி இரண்டு நாடுகளும் எங்களை கைவிடாது அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருப்பதாக இந்த எர்மார்க் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய Ukraine உடைய அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடக்கூடிய ஆன்லைன் அந்த நபர் வந்து இப்போ செய்தியாகவே வெளியிட்டிருக்கார். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஸ்டேட்மெண்ட். நம்ம இங்கே கொடுக்கக்கூடிய தமிழ் சேனல்கள் சில பொய்யான செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். உண்மையான செய்திகளை அறிந்து கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரிசர்ச் பண்ணி தான் சில விஷயங்களை படிக்க வேண்டியது இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அதை ரிசர்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய PRASATH SIGNATURE-ஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிரேசில் மக்கள் ரொம்ப பெரிய அளவில் துக்கமான ஒரு நாளாக இதை அனுசரிக்கிறாங்க. காரணம் என்னென்னா, அமெரிக்காவில் போய் குடிபெயர்ந்து வாழ்ந்தோம் அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சிகரமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மைக்ரன்ட்ஸ் எல்லாமே பிரேசிலிருந்து கிளம்பி, பிரேசில் ரொம்ப சூப்பரான ஒரு நாடு, லூலா ரொம்ப நல்ல நபர், ரொம்ப மதிக்கத்தக்க ஒரு நபர், பாலஸ்தீனத்தினுடைய விடுதலைக்காக தொடர்ச்சியாக குரல் எழுப்பக்கூடியவர், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான நபர். அப்படிப்பட்டவர் இங்கே பிரசிடெண்ட்டாக இருக்கார். அந்த நாட்டை விட்டு அமெரிக்காவுக்கு போய் இப்போ அமெரிக்காவில் இருந்து Trump இனுடைய ஆட்சி காலத்தில் இப்போது அவங்கெல்லாம் நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கும் மேற்பட்டோரை வந்து ஒரே ஃப்ளைட்டில் ஏசி கூட போடாமல் ஃப்ளைட்டில் அப்படியே கொத்து கொத்து கொத்தா அப்படியே வந்து பிணங்களை தூக்கி போடுற மாதிரி அந்த மக்களை தூக்கி போட்டு அப்படியே பிரேசிலில் கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காங்க. இதற்கு பிரேசில் கவர்மெண்ட் வந்து இப்போ அமெரிக்காவுக்கிட்ட ரிப்போர்ட் கேட்டிருக்கு. இவ்வளவு தூரம் கொடுமையாக ஒரு ஹியூமனிட்டியே இல்லாமல் இந்த மக்களை வந்து இப்படி கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்கீங்களே, அமெரிக்காங்கிறது அமெரிக்கர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வந்து எந்த வகையில் நியாயம்? அப்போ ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு குடிபெயர்றவங்க, அந்த நாட்டை நேசித்து போகிறவங்க, அந்த நாட்டுக்காக உழைச்சவங்களுக்கெல்லாம் மரியாதை கிடையாதா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்காங்க. இதுக்கு முறையான பதிலை அமெரிக்காவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சைட்லேருந்து பிரேசிலுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நான் அன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கொலம்பியாவுக்கு வந்து கொலம்பியாவினுடைய பிரசிடெண்ட்டு அமெரிக்காவுக்கு எதிராக பேசுவது தொடர்பான ஒரு வீடியோ, மைக்ரன்ட்ஸ் ரிலேட்டடாக. ஸோ அவருக்கு இப்போ ஒரு வரி ஒன்று பிரிச்சிருக்காங்க பெட்ரோலுக்கு. என்னென்னா, டைரெக்டாக இனிமேல் கொலம்பியா வந்து அமெரிக்காவில் ஒரு பொருளை இறக்குமதி செய்யணும்னா ஐம்பது பர்சன்டேஜ் வரி கொடுப்போம், இதாயா உனக்கு கொடுக்குற தண்டனை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து மற்ற நாடுகள்லாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எல்லா நாடுகளுமே அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்கிறதையும் நிப்பாட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கட்டத்தில் அமெரிக்கா அப்படிங்கிற நாடு அழுது கதறி கண்ணீர் விட்டு அந்த நாட்டு மக்கள் வெவ்வேறு நாடுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய பொருள்கள் மூலியமாக தான் நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆறு மாத காலத்தில் இறக்குமதியவே நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன், தயவு செய்து அமெரிக்காவில் கொண்டு வந்து எல்லா பொருளும் இறக்குங்கன்னு சொல்கிற நிலைமை வரும். அதை எப்போ செய்யலாம் அப்படின்னா, இந்தியா உள்ளிட்ட சர்வதேச நாடுகள் இறக்குமதி வரியை அமெரிக்கா அதிகரிப்பதனாலையும் ட்ரேட் வார் அப்படிங்கிறத தொடங்கி நடத்துறதுனாலையும் இப்படிப்பட்ட முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு மற்ற நாடுகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தாங்கன்னா அமெரிக்காவுக்கு வச்சாம்பார் ஆப்பு அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வரும். ஆனால் இதை எல்லா நாடுகளும் செய்து செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. சவுதி அரேபியா அமெரிக்காவோடு ஒரு அறநூறு பில்லியன் டாலருக்கு வந்து ஒரு புதிய ஒப்பந்தம்லாம் போட்டது நமக்கு தெரியும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே Russia வோடு ரொம்ப நெருங்கிய உறவில் இருக்கிறவங்க தான் சவுதி அரேபியா. அதற்கு உதாரணமாக இப்போ ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருக்கு. Crime and corruption reporting project அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி வந்து லீக் ஆயிருக்கு. சரியா, இதை வந்து யார் வெளியிட்டாங்கன்னு தெரியல. பட் Russia வந்து இதை வெளியிட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. மற்ற யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ் வந்து இதை வெளியிட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அமெரிக்கா வந்து இப்போது Russia வுக்கு முழுக்க முழுக்க ஆதரவு கரம் நீட்டுது. அதுக்கான காரணம் என்னென்னா, குஸ்க் ரீஜியன்லேருந்து Ukraine உடைய எல்லா பகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்பை அமெரிக்கா இப்போ ஏற்படுத்தி கொடுக்குது. நிதி கொடுக்கல, ஆயுதங்கள் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட நிலையில் வந்து Ukraine ஐ முழுவதுமாக கைப்பற்றக்கூடிய வாய்ப்பை புட்டினுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு அதற்கு பிறகு அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாங்கிறது தான் Trump putin நினைக்கக்கூடிய பாங்கு. இதற்கு தீனி போடக்கூடிய வகையில் இந்த செய்தி வந்து வெளியாயிருக்கு. இதை யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸ் தான் கண்டிப்பாக வெளியிட்டிருப்பாங்க, ஏன்னா இது லீக்கான நியூஸ். ஸோ இது வந்து சவுதி அரேபியாவும் Russia வும் சேர்ந்து பான்ஷிர் அப்படின்னு எஸ் ஒன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை Russia சவுதி அரேபியாவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ சவுதி அரேபியாவுக்கும் Russia வுக்கும் பாரு கள்ள உறவு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. டூ பாயிண்ட் டூ பில்லியன் ரூபல்ல, அதாவது மொத்தம் முப்பத்தி ஒன்பது அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை Russia வந்து சவுதி அரேபியாவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ Russia கொடுத்துருக்கக்கூடிய இந்த உதவியின் மூலியமாக தான் சவுதி அரேபியா தனது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பாதுகாக்குது. ரொம்ப ரகசியமாக இதை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த உலகத்துக்கும் போட்டு உடைக்கப்பட்ட ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. Ukraine உடைய இராணுவ தலைமை இப்போ ஆட்டம் கண்டு போயிருக்கு. காரணம் என்னன்னா, ரிசிசோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல தான் யூரோப்பியன் யூனியன் கொடுக்கக்கூடிய அந்த நிதி, அவங்களுடைய ஆயுதம், அது மட்டுமல்ல அமெரிக்கா இதுவரை கொடுத்திருக்கக்கூடிய ஆயுதங்கள், அது பயன்படுத்தாத ஆயுதங்கள் எல்லாமே அந்த தளத்தில் தான் Ukraine வந்து வச்சுருக்காங்க. இப்போது ரஷ்ய அதிபர் putin அந்த தளத்தை கைப்பற்றுவதற்காக தனது ஆட்களை வடகொரியாவினுடைய அந்த படையோடு சேர்த்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க, அந்த பன்னிரெண்டாயிரம் படையோடு சேர்த்து வச்சு. ஸோ இதனால் என்ன பாதிப்பு வரும் அப்படின்னா, யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய நாடுகள் கொடுத்த எல்லா ஆயுதங்களையுமே Russia கைப்பற்றிடும். இதை பார்த்து பயந்து போன யூரோப்பியன் யூனியன் என்ன பண்ணுறாங்கன்னா, போலந்துக்கு வந்து பெர்லின், அதாவது ஜெர் ஜெர்மனி இருக்காங்கல்ல, அவங்களுடைய பேட்ரியாட் ஏவுகணையை அனுப்பிச்சி வச்சுருக்காங்க அதிர்ச்சிகரமாக. ஸோ ஜெர்மனியுடைய சான்சலர் வந்து ரொம்ப பெரிய அளவில் அச்சத்தில் இருக்கார். எலெக்ஷன்லாம் வரப்போது இப்படிப்பட்ட நேரத்தில் ரஷ்ய அதிபர் putin இப்படி விளையாட்டு காட்டுறாரு அப்படின்னு அரண்டு போன ஜெர்மனி இப்போ Russia வை பார்த்து பயந்து போய் போலந்துக்கு உடனே வந்து அந்த பேட்ரியாட் ஏவுகணையை அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. ஸோ போலந்தில் இருந்து இங்கே டைரக்டாக Ukraine உடைய அந்த சொல்லியிருந்தேன்ல அந்த குறிப்பிட்ட ஏவுதளத்தை பாதுகாக்கிறதுக்கான வேலையை அவங்க தொடங்குவாங்க. இரநூறு ஜெர்மன் நாட்டவர் வந்து உடனடியாக அதை இயக்குவதற்கு எங்கே போகிறாங்கன்னா போலந்துக்கு போகிறாங்க. நூற்றி முப்பது மிசைலை வந்து தடுக்கிறதுக்கான வல்லமை படைத்தது ஒரு பேட்ரியாட், புரியுதா? அப்போ நூற்றி முப்பது மிசைலை வந்து Russia வந்து ஏவுச்சு அப்படின்னா அந்த நூற்றி முப்பது மிசைலை வந்து வான்வெளியிலேயே சென்று தாக்குவதற்கான வல்லமை படைத்தது தான் இந்த பேட்ரியாட் ஏவுகணை. இப்படி ரெண்டு ஏவுகணையை மட்டும் இப்போ அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. பாவம் ஜெர்மனியும் ஜிடிபி ரொம்ப படுத்து போச்சு. இப்படிப்பட்ட நிலையில் அவங்க எலெக்ஷன் வேறு வருது. இந்த மாதிரியான நிலைமையில ரஷ்ய அதிபர் putin இப்படி தாக்குதலை நடத்துறதுனால அமெரிக்கா நிதி கொடுக்காது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஜெர்மனி இந்த போரை முன்னின்று வழிநடத்த வேண்டிய தேவை இருக்குது. பிரான்ஸ் இதுக்குள்ளே அடுத்து உள்ளே வருவாங்க. யூகே சத்தமே இல்லாமல் இருக்கே, என்ன பிரசாத் ஆச்சு யூகேக்கு அப்படின்னு கேட்டால், யூகேவினுடைய நிலைமையை பற்றி சொல்லும்போது பிரைம் மினிஸ்டர் ஸ்டாமர் அவர் பேசாமல் ரிசைன் பண்ணிட்டு போயிடலாம், அந்த அளவிற்கு மோசமான நிலை தான் யூகேல இருக்குது. யூகேவினுடைய நேவி சைட்லேருந்து இடையில வந்து ஒரு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் கிடையாது, அது ஒரு பயத்தின் காரணமாக, அச்சத்தின் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய யூகே நேவி வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. Russia வினுடைய உளவு கப்பல் அங்கே எங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு, நீர்மூழ்கி கப்பல் வந்து Russia வினுடைய நீர்மூழ்கி கப்பல் எங்களுடைய யூகே பார்டரில் சுற்றிக்கிட்டு இருக்கு, ஒரு சவுண்டு மூலியமாக இதை நாங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டாங்க. இவ்வளோ பயம் இருக்காடா தம்பி அப்படின்னு Russia வந்து கண்டிப்பாக சிரிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய ஸ்பைஸ் ஸ்பை கப்பல் வந்து யூகேக்கே போகல. இதை பற்றி Russia எந்த விதமான செய்தியுமே வெளியிடவும் இல்லை. பேசாமல் அவங்க பாட்டுக்கு போங்கடா டே போங்கடா அப்படின்ட்டு அவங்க Ukraine ஐ முழுவதுமாக கைப்பற்றுவதற்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ யூகே சைட்லேருந்து வெளியாக இருக்கக்கூடிய செய்திங்கிறது, நாங்கள் கண்டுபிடித்ததாக சொல்லப்படக்கூடிய அந்த சவுண்டு அப்படிங்கிறது நீர்மூழ்கி கப்பல் கிடையாது, நீருக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய ஒரு திமிங்கலத்தினுடைய சவுண்டு, வெரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு யூகேவினுடைய நேவி இப்போ ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு வழியாக அவங்க நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டாங்கங்கிறது புரியுது. பட் வந்து இவ்வளவு தூரம் பயமா Russia வுக்கு? இவ்வளோ பயம் இருக்கிறவங்க எதுக்கு வந்து இந்த சேடோஸ்ட்ரோம் மிசைலெல்லாம் வந்து Ukraine உக்கு கொடுக்கணும்? Russia வும் பதிலுக்கு மிரட்டி விட்டுருந்தாங்க, யூகே நீ அழிவுக்கூடிய காலம் நெருங்கிருச்சு அப்படின்னு Russia வினுடைய அவங்க ஃபாரின் மினிஸ்ட்ரி சைட்லேருந்து ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தல் வந்துச்சு. அதன் அதுலேருந்தே பய பாவம் பயலுக பயந்து போய் தான் இருக்கிறாங்க. உலகையில ஆண்டவங்க ஆண்ட பரம்பரைன்னு சொல்லப்படக்கூடிய பிரிட்டிஷ் இப்போது Russia வினுடைய ஏவுகணையை பார்த்தல்ல, ஒரு திமிங்கலத்தை பார்த்து அதனுடைய சவுண்டை பார்த்து யூகே நேவி உச்சா போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வருந்தத்தக்க ஒரு செய்தி தான். தொட நடுங்கி பசங்கப்பா. பெலாரஸினுடைய பிரசிடென்ட் அலெக்சாண்டர், அவர் Russia வோட ரொம்ப நெருங்கிய நண்பர். இப்போ பெலாரஸில் எலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ எலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய டேட்டில் வந்து ஜான் டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு வந்து பிபிசி ரிப்போர்ட்ரு அலெக்சாண்டர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாரு. இங்கே நடக்கக்கூடிய எலெக்ஷன் நியாயமற்றது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள்லாம் வந்து சொல்கிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாரு. அதுக்கு அலெக்சாண்டர் சொன்னார்னா, என் நாட்டில் எலெக்ஷன் நாங்கள் வைக்கிறோம், அதை பற்றி வந்து வேறொரு நாடு கருத்து சொல்வதற்கு எந்த உரிமையும் கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க கருத்தை வந்து அவங்கவுங்க நாட்டில் உள்ள வளர்ச்சியை பற்றியும் அவங்க நாட்டில் இருந்த எலெக்ஷனை பற்றியும் மட்டும் கவலைப்படட்டும், எங்களோடது நியாயம் என்னன்னு எங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்காத தம்பி உக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பையனை வந்து உட்கார வச்சு அமைதிப்படுத்தியிருக்காரு பெலாரஸினுடைய அந்த அதிபர். அது மட்டும் கிடையாது, இப்போ பெலாரஸுக்கு வந்து டைரக்டாக Russia வினுடைய ஃபோ ஓர்சனிக் ஆயுதங்கள் அங்கே போக போகுது அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, எலெக்ஷன் நியாயமற்ற முறையில் நடக்கிறதாக அமெரிக்கா பொய்யான ஒரு தகவலை பரப்பி அந்த நாட்டின் மீது போர் தொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி Russia வந்து பெலாரஸுக்கு வந்து இந்த ஓர்சனிக் ஆயுதங்களை கொண்டு போய் நிலைநிறுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு பிறகு கூட அதே ஓர்சனிக் ஆயுதம் அங்கே இருந்துச்சு அப்படின்னா அது Russia வுக்கு பக்கபலமாக இருக்கும். எந்த நாட் பெலாரஸை மையமாக வச்சு உலகின் பல்வேறு நாடுகளை ஓர்சனிக் ஆயுதங்கள் மூலியமாக தாக்குறதுக்கான வாய்ப்புங்கிறது Russia வுக்கு சூப்பராக இருக்குது. குறிப்பிட்ட தளங்களில் இருந்து ஒரு ஏவுகணை இயக்கும் போது அது சிறப்பாக எதிரிகளை தாக்குவதற்கான இலக்குகளை அடைவதற்கு வல்லது. அப்படிப்பட்ட இடம்தான் Russia வுக்கு பெலாரஸ். இந்த கருமத்துக்கு தான் சொன்னேன் அவன் கூட சேராத சேராத அப்படின்னு இப்போ சொல்கிற மாதிரி Slovakia வினுடைய பிஎம் ஃபிகோ அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சொன்னனே, இந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸ் நாடுகள் தான் கேட்கல, அப்போவே வந்து பீஸ் டீலுக்கு வந்து நம்ம பேசியிருக்கலாம், சீஸ் ஃபயர் டீலுக்கு. ஆனால் வந்து இந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய NATO நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து Ukraine உக்கு ஆயுதங்கள் கொடுக்குறேங்கிற பேரில் இருக்கக்கூடிய நிதி எல்லாத்தையும் செலவு பண்ணி இப்போ சொந்த நாட்டு மக்களையே வந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு தள்ளிட்டாங்க. இப்போ இப்போ Russia வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அமெரிக்காவையும் நட்பு நாடாக மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ் எல்லாத்தையும் பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ தப்பு யார் மேலே அப்படின்னா NATO நாடுகள் மீது தானே தவிர Russia மீது அல்ல. Ukraine உடைய அளவுக்கு அதிகமான ஆசையின் காரணமாக தான் இது நடந்திருக்கு. Ukraine இல் இருக்கக்கூடிய அந்த யுரேனியத்தை கைப்பற்றுவதற்கு அமெரிக்கா மேற்கொண்டிருக்கக்கூடிய முயற்சி தோல்வியடையுமா வெற்றியடையுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் தன்னுடைய நாட்டினுடைய எல்லையில் துப்பாக்கி இருக்கக்கூடாதுன்னு Russia நினைக்கக்கூடிய அந்த பாங்கு அவர்களுக்கு வெற்றியை தேடி தந்திருக்கிறதுன்னு Slovakia வினுடைய பிரைம் மினிஸ்டர் பேசி இருக்கக்கூடிய விடயங்களையும் மக்களுக்கு இந்த இடத்துல சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா Nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.